அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய முஅல்லமா மாணவிகளே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பாடம் கொள்கைகள். இதில் நம்ம ஏற்கனவே அஞ்சு பாடம் படிச்சிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி இன்ஷா அல்லாஹ் பாடம் ஆறு தான் படிக்க போகிறோம். அதோட தலைப்பு என்னென்னா ஈமான் முஜ்மல். ஈமான்கிறது இரண்டு வகையாக இருக்குது. முதல்ல ஈமான் அப்படின்னா என்ன? ஈமான் அப்படின்னா மனதால் நம்பி நாவால் மொழிகிறதுக்கு பேர் தான் ஈமான்னு சொல்கிறது. அந்த ஈமான் தான் இரண்டு வகையாக இருக்குது. ஒன்று ஈமான் முஜ்மல், ரெண்டாவது ஈமான் முஃபஸ்ஸல். ஈமான் முஜ்மல் அப்படின்னா சுருக்கமாக ஈமான் கொள்வது, அதாவது ஒரே வார்த்தையில் நான் ஏற்றுக்கொண்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறது. ஈமான் முஃபஸ்ஸல் அப்படின்னா விளக்கமாக ஈமான் கொள்வது. நான் இன்ன இன்ன இதை வந்து நான் நம்புகிறேன் அப்படின்னு ஏற்றுக்கிறேன் அப்படின்னு விளக்கமாக ஈமான் கொள்றதுக்கு பேர் தான் ஈமான் முஃபஸ்ஸல். இப்போ ஈமான் முஜ்மலை பற்றின பாடத்தை படிப்போம் இன்ஷா அல்லாஹ். ஆமன்து பில்லாஹி கமா ஹுவ பி அஸ்மாஇஹி வ சிஃபாத்திஹி வ கபில்து ஜமீஅ அஹ்காமிஹி. அல்லாஹுடைய திருப்பெயர்களை கொண்டும் அவனுடைய பண்புகளை கொண்டும் முறைப்படி நான் ஈமான் கொண்டேன். இன்னும் அவனுடைய அனைத்து கட்டளைகளையும் நான் ஏற்றுக்கொண்டேன். மாஷா அல்லாஹ், அல்லாஹ்விற்கு மொத்தம் தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்கள் இருக்குது. அதைத்தான் அஸ்மாவுல் ஹுஸ்னான்னு சொல்லுவாங்க. அர் ரஹ்மான், அர் ரஹீம், அல் மாலிக், அல் குத்தூஸ், அஸ்ஸலாம் இப்படின்னு தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்கள் இருக்குது. இந்த தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்களும் அல்லாஹு தாலாவுடைய பண்புகளை பற்றி தான் குறிக்குது. அர் ரஹ்மான் அப்படின்னா அளவற்ற அருளாளன், அர் ரஹீம்னா நிகரற்ற அன்புடையவன், அல் மலிக் ஆட்சியாளன், அல் குத்தூஸ் பரிசுத்தமானவன் இப்படின்னு தொண்ணூற்றி ஒன்பது பேர்களுமே அல்லாஹு தாலா எப்படி இருக்கான், அவனுடைய தன்மைகள் என்ன, அதை பற்றி தான் குறிக்குது. இந்த அல்லாஹுடைய திருப்பெயர்களான அஸ்மால் ஹுஸ்னாவை நான் ஈமான் கொள்கிறேன், அவனுடைய பண்புகளான தொண்ணூற்றி ஒன்பது பெயரில் இருக்கிற பண்புகளையும் நான் ஈமான் கொள்கிறேன் அப்படின்னும், வ கபில் து ஜமீ அஹ்காமிஹி, அல்லாஹு தாலா என்னென்ன கட்டளைகளை இறக்கி வச்சிருக்கானோ, எப்படியெல்லாம் வாழணும்னு சொல்கிறானோ அது முழுவதையுமே நான் ஈமான் கொண்டுட்டேன் அப்படின்னு நம்ம நம்புறதுக்கு பேர் தான் ஈமான் முஜ்மல். இதுதான் சுருக்கமாக ஈமான் கொள்வது. அடுத்து ஈமான் முஃபஸ்ஸல், இதுதான் ஏழாவது பாடமாக இருக்குது. ஈமான் முஃபஸ்ஸல்னா விளக்கமாக ஈமான் கொள்வது. அது என்னன்னு படிப்போம் இன்ஷா அல்லாஹ். ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் கதிரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பாசி பௌதல் மவுத்.
நான் அல்லாஹ்வையும் வானவர்களையும் வேதங்களையும் ரசூல்மார்களையும் கியாமத் நாளையும் நல்ல தீய விஷயங்கள் அனைத்தும் அல்லாஹ்விடமிருந்தே ஏற்படுகிறது என்பதையும் மரணத்திற்கு பின்பு எழுப்பப்படுவதையும் நம்பிக்கை கொண்டேன். மாஷா அல்லாஹ், இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் விளக்கமாக ஈமான் கொள்றதுக்கு பேர் தான் ஈமான் முஃபஸ்ஸல். முதலாவதாக நான் அல்லாஹ்வை ஈமான் கொள்கிறேன். இரண்டாவதாக நான் வானவர்களான இந்த மலக்குகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களையும் நான் ஈமான் கொண்டுட்டேன். மூன்றாவதாக வேதங்கள். அல்லாஹு தாலா மொத்தம் நான்கு வேதங்களை இறக்கி வச்சான். தௌராத், ஜபூர், இன்ஜீல், குர்ஆன். இந்த நான்கு வேதங்களையும் நான் ஈமான் கொண்டுட்டேன். ரசூல்மார்களையும் அல்லாஹு தாலா உலகத்திற்கு ஒரு லட்சத்தி முப்பதினாயிரத்துக்கும் ந மேற்பட்ட நபிமார்களை அனுப்பி வச்சிருக்கான். அதில் முந்நூற்றி பதிமூன்று ரசூல்மார்கள் இருக்காங்க. இந்த ரசூல்மார்களையும் நான் ஈமான் கொண்டுட்டேன். கியாமத் நாளையும் நல்ல தீய விஷயங்கள் அனைத்தும் அல்லாஹ்விடமிருந்தே ஏற்படுகிறது. நல்ல விஷயமா இருந்தாலும் அது அல்லாஹ் தான் நமக்கு கொடுக்குறான். தீய விஷயமா இருந்தாலும் அது அல்லாஹ்வின் விதிப்படி தான் நடக்குது நான் ஈமான் கொண்டுட்டேன். அதுக்கப்புறமா மரணத்திற்கு பின்பு எழுப்பப்படுவதையும் நான் நம்பிக்கை கொண்டேன். நமக்கு மரணம் வந்துருச்சுன்னு சொன்னால் அதுக்கு பின்னாடி கியாமத் நாள் இருக்குது, கேள்வி கணக்கு இருக்குது, விசாரணை இருக்குது, சொர்க்கம் இருக்குது, நரகம் இருக்குது. இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே நான் நம்புகிறேன், நான் மனதார ஏற்றுக்கிறேன் அப்படின்னு ஈமான் கொள்றதுக்கு பேர் தான் ஈமான் முஃபஸ்ஸல். மாஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வை நம்ம எப்படி ஈமான் கொள்ளணும், வானவர்கள் நம்ம எப்படி ஈமான் கொள்ளணும், வேதங்களை எப்படி ஈமான் கொள்ளணும், ரசூல்மார்களையும் கியாமத் நாளையும் நல்ல தீய விஷயங்கள் நம்ம எப்படி நம்பணும், அதுக்கப்புறம் மரணத்திற்கு பின்பு எழுப்பப்படுவதையும் நம்ம எப்படி நம்பிக்கை கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றின தெளிவான பாடங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கான பாடங்களை இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த வகுப்புகளில் படிப்போம். இன்ஷா அல்லாஹ் முழுமையான ஈமானுடன் வாழ்ந்து முழுமையான ஈமானுடனே மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.